சார் ரியலாக நல்லா பார்த்துருந்தாரு சார் அவரு. நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலை சார். நான் ஆக்சுவலி சார் முன்னாடி வந்து மேரேஜ் முன்னாடி ஒரு இது பார்த்துருந்தோம். அதில் பார்த்தது அவங்க சொன்னதை வந்து கண்டிப்பாக அதுலேயும் சொல்லியிருந்தார் சார். 80% கரெக்டாக சொல்லியிருந்தாரு சார் அவரு. எங்க இப்போ பிரிவுனால நான் அதுதான் சார் நான் மேக்ஸிமம் நான் அது பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். ஸோ அதுவும் ஒரு பாசிட்டிவாக சொல்லியிருக்காரு சார்.
இன்று சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதிய திட்டங்களைத் தொடங்க நல்ல நாள். உங்களின் தைரியம் மற்றும் முனைப்பால் எந்த சவாலையும் எதிர்கொள்ள முடியும். உங்கள் சிந்தனைகள் தெளிவாக இருக்கும், மேலும் அதனால் இன்று முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு உகந்த நாள். தன்னம்பிக்கையை உயர்த்தி செயல்படுங்கள், வெற்றி நிச்சயம். தொழில் மற்றும் பணியிடம். பணியிடத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த சிறந்த சந்தர்ப்பம் கிடைக்கும். உங்களின் வேலை திறமை மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். புதிய பொறுப்புகளை ஏற்க தயங்க வேண்டாம், இது உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை தரும். குழு வேலைகளில் உங்களின் பங்களிப்பு முக்கியமாக இருக்கும். தொழில் முனைவாளர்கள் புதிய வாடிக்கையாளர்களை சந்திக்கலாம் அல்லது நல்ல ஒப்பந்தங்களை பெறலாம். வேலை தேடும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நிதிநிலை. நிதிநிலை சீராக இருக்கும். பழைய முதலீடுகள் நல்ல லாபங்களை அளிக்கலாம். புதிய முதலீடுகளை ஆராயவும், ஆனால் முழுமையாக யோசித்து முடிவெடுக்கவும். செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் கிடைக்கும் வாய்ப்புகள் உண்டு. உங்கள் வருமானம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்கும். குடும்பத்தினருடன் தரமான நேரத்தை செலவிடுவதால் உறவுகள் வலுப்படும். சிறிய கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அதை சுமூகமாக தீர்க்க முயற்சி செய்யுங்கள். குழந்தைகளின் செயல்பாடுகள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் சந்திப்பு அல்லது உரையாடல்கள் உங்களை மகிழ்விக்கும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும், ஆனால் சின்ன சீர்கேடுகளை அலட்சியம் செய்ய வேண்டாம். தினசரி உடற்பயிற்சி அல்லது யோகாவில் ஈடுபடுவதால் உங்கள் மனநிலையை சாந்தமாக வைத்திருக்கலாம். தியானம் மூலம் உங்களின் மன அழுத்தத்தை குறைக்கவும். ஆரோக்கியமான உணவுகளை தேர்வு செய்யவும், நீர்ச்சத்தை பருகவும். பஞ்சாங்க விவரங்கள். திதி திருதியை பிற்பகல் 6:35 வரை, பின்னர் சதுர்த்தி. நட்சத்திரம் உத்திரம் பிற்பகல் 8:49 வரை, பின்னர் ஹஸ்தம். யோகம் சுகர்மம் முற்பகல் 5:23 வரை, பின்னர் திதி. கரணம் கரசை பிற்பகல் 6:35 வரை, பின்னர் வணிஜை. இன்றைய ராகு காலம் காலை 9:30 முதல் 11 மணி வரை.